ஐயோ ஐயோ பொம்பளை பொம்பளை
ஏய் நைந்துடா.
என்ன பண்ற?
ஏய், அந்த பார்த்தோட கிளம்புதுடா.
என்ன கிளம்பியா?
கை கால்ல கிளம்புதுடா.
கை காலா?
ஏய், இந்த பையன் வாடா, ஏய் வாடா. ஏய், இவனை யாரு நேரம் கேட்டா அவனுக்கு?
நான் கேக்குறேன்.
ஏய் ஏய் பையா, உனக்கு காதுல பாத்தியா? மொத்தம் எவ்வளவு பத்து சவரங்க பாத்துடா டேய்.
உன் சூப்பர் பிகரியா? ஐயோ அம்மாடி சூப்பர் பிகர்.
ஏய்,
என்ன
இவனுக்கு ஒட்டி வாங்குறா பாருங்க.
அங்கே பாரு.
ஏய், துணிஞ்சு பாரு.
தூக்கி பாரு, துணி தூக்கி பாப்பா.
துணிஞ்சு பாருடா.
ஐயோ
ஏய் பையா, இது மொத்தம் நல்ல பொருளா கேட்டா மொத்தம்.
என்ன இது? ஏய், இது யாரு எப்படி நாருக்காக தானே?
முதல்ல இவனை கேளு யாருன்னு.
யாருக்காக இல்ல? நீ உட்காரு.
பையா, வாடா, வாடா.
என்ன?
முதல்ல இவனை யாருன்னு கேளு.
ஆ ஆ ஆ
நல்ல மாதிரியா பேசு. நடுவு நிக்கிறான் பாரு ஒருத்தி.
ஓட்ட ஓட்ட மர.
ஓட்ட பாரு.
ஆ
அவன் சத்து வரைக்கும் ஆட்ட அனுப்பு. அவன் நானு சக்கா கக்கா கக்கான்னு.
சரி மாத்திக்கம்மா. கேக்குற அவளை முத்தியா?
கேக்குறான் என்று உண்டு.
நானும் கேக்குறேன்.
கேட்க கேட்க
ஓய்,
என்னடா என்ன?
நீ யார், எந்த நாடு, உன் பேர் சொல்லு.
ஐயோ என் பேரைய கேட்டேன். அட சாண்ட சங்கம் வாங்கி சாரை கிழக்கால வாங்கி என் சாணியை வாரி ஊது சலாக்கு அடிக்க. அட என் பொட்டை, எங்களை பார்த்து நாடு ஊரு பேரை கேட்கலாமா?
நான் தான் கேக்குறேன், நீ இராடா நீ. ஏய் சார், எந்திரா. நீ உட்காரு, நீ உட்காருங்க. ஏய், நீ யார், எந்த நாடு, உன் பேர் சொல்லு.
என் ஊரு பேரை கேக்குறீங்க? ஊரு பேரு சொன்னா
நல்லா கேள்றா, நல்லா கேள்றா.
என்ன பாருங்க, இரு கேக்குறேன். என்னடா என்ன அந்த மாதிரி கேட்கணும்? இரு,
ஏங்க ஊரு பேரு சொன்னா நல்லா விடுவீங்களா?
நாங்க ரெடி ஆகுறோம்.
ஏ விடு விடு.
எதுக்கு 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 விடுவ? எதுக்கு எதுக்குடா விடுவ? எதுக்கு விடுவ? நான் கேக்குறேன், கம்முடா. ஆள பூஞ்ச பாத்தியா உனக்கு? ஏய், உன் நாடு நான் பேர் படி படி சொல்லு பாக்கலாம்.
நாடு ஊரு பேரை சொல்லட்டுமா?
ஆ
தப்பு.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிறேன். காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கும் ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி. ஏ பையா மக்கி, ஏ பையா மக்கி, சக்கரை குட்டி.
ஏய், இதாண்டா என் ஊரு பேரு.
எப்படியா
சரியான பேரு, சத்தியமா செம பேரு.
கேட்டியா? எத்தனை சாமா
ஏய், சரியான பேரு.
இல்ல சாவுக்கு மேல சாமி
ஐயோ பேரு செம பேரு, அருமையான பேரு.
என்ன பேரா? சொல்றா சொல்றா சொல்றா.
சத்தியமா நீ எனக்கு கேள, என்ன பேர் கேள? ஏ பேர் கேளு, யார் எந்த நாடு பேர் கேள.
எப்படியா என்ன பேரா? ஏ பெண்ணே, நீ யாரு, எந்த நாடு, உன்னோட பேர் என்ன?
ஏ ஏ ஏ ஆமா பேர் தான் கேக்குறேன்.
ஏ
ஏய் ஏங்க, நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் காஞ்சிபுரத்து
காஞ்சிபுரத்தில் சிங்காரி நான் கண்டுபிடிக்கும் ஒய்யாரி.
என்ன நான் பாடிக்கிறேன், நீ என்ன பண்ணிக்கிற?
பைத்தியக்காரனா?
நீ என்ன பண்ணிக்கிற? பேர் தானே கேட்டு சொன்னேன்.
என்ன காண்டு பூடா காண்டு பூடா
ஏய், இது எப்படி இப்படி இருக்கு? ரெண்டு
ஏம்பா ஏம்பா ஏம்பா
காஞ்சிபுரத்து சிங்காரி.
சரி தம்பிங்களா உட்காருங்க.
சிகாரி.
ஏய் உட்காரு. போய் கேட்டு வந்தாரா? பைத்தியக்காரன் நாயா நீ? பேர் கேட்டு வந்த பாட்டு நான் பாடிக்கிறேன், கம்முனு உட்காருனா.
எந்த இல்ல
ஆ சரி சரி சரி.
வந்தவரா? நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடவுள்,
காஞ்சிபுரத்தில் சிங்காரி நான் கண்டுபிடிக்கும் ஒய்யாரி.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடவுள் சிங்காரி. ஏ பையா மகி, ஏ பையா மகி, அது சக்கரை போட்டு நக்கு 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 நக்கு. ஐயோ பேரு அது பேரு பேரு.
சும்மா கிடக்குற மாதிரி பொட்டை.
ஐயோ பேரு அது பேரு.
என்னவா
ஏய், இரு, இரு. அவன் அவன் பேரு இரு. அவன் அடிக்கிறான். ஏய், ஏய், யார வாங்கிடா?
சும்மா வச்சு கிடக்குறான் பொட்டை. அட பாருங்க, ஐயோ அந்த பையனை யாரும் அடிச்சு போட்டுக்கிறாங்க அவன்.
பத்து போ.
டேய்
ஏய், அவன் பேரு ஓட்டா ஓட்டா போற ஓட்டா போற பேரு கேப்போம்.
ஏய்
ஏய் வரத்தா.
ஐயோ
ஓட்டா மர ஓட்டா மர ஓடி ஓடி.
நான் எதுக்கு வயசு நிக்கிறேன் நானே? நான் போய் கேட்க மாட்டேன். கம்மு. ஏமா ஓ அப்படியே கிளம்புது என்ன பார்த்தா அப்படியே.
டேய்
எம்மா என்ன அவங்க போறா? என்ன அவங்க போறா? கிச்சன் குடிக்க வைக்கிற போறாப்பா. இரு உட்காரு, சேர்ந்து உட்காரு, சேர்ந்து உட்காரு நீ.
கேட்ட கேட்ட கேட்ட.
ஏய் இங்க வா,
டேய், என் பேரை கேக்குறல்ல, நான் பண்ற மாதிரி நீ பண்ணுவியா? அப்பதான் என் பேரை சொல்லுவேன்.
ஏய் இங்க வா. யாரம்மா அது பண்ற மாதிரி பண்ணுமா?
டேய், எனக்கு ஒரு சந்தேகம், அவர் ஆம்பளையா பொட்டியா அவரு?
அவன் கொட்டாம ஆபரேஷன் பண்ணிதான் அவனுக்கு. உனக்கு மூணு ஆபரேஷன் பண்ணி உட்காரு.
நானும் வந்ததுல
பிக்கிரி பிக்கிரி சூப்பர் பிக்கிருதா. என்ன பாட்டு
அவனை என்ன பக்கத்துல
என்ன புகழ் புகழ் தாண்டா?
அது வருதுக்காரனா.
சூப்பர் ஐடியா. ஏய், புக்கிரு புக்கிரு
பிகிர் பிகிர் அதேதான்.
பிக்கிரு பிக்கிருதா சூப்பர் பிக்கிருதா.
நீ பாட்டு பாடுறதுக்கு டொக்கு டொக்குன்னு இருந்தாலும் அம்மா இங்க வா. உன் பேர் என்ன, உன் நார் நான் பட்டு போட்டு சொல்லு.
டேய், நான் பண்ற மாதிரி பண்ணணும், பண்ணுவியா?
நீ பண்ற மாதிரியா? ஆ புடி.
ஆமா, நல்லா கால் அகலமா வை.
காலை விரிக்கணுமா?
ஆமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா.
ஏன் சரி விரிச்சுட்டேன். ஒன்னா அகல விட்டா கீசிடும்.
டேய், எங்க கீச்சுக்கோ?
என்ன கீழே கீழ்ந்துரு டவுசரியா பாத்துக்கிறேன்.
ட்ரௌசர் போட்டுக்கிறியா? அந்த பழக்கம் இருக்கா உனக்கு?
இருக்குது இருக்குது.
டேய், அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு
நடுப்புற நிக்குது தேரு, கையில குடு நூறு.
நடுப்புற நிக்குது தேரி, கையில குடு நூறு.
அப்புறம் சொல்றேன் என் பொட்டை என் பேரு.
கேட்டியா?
சரியான பேருக்கு வாயா.
சூப்பர் பேரா? நல்ல பேரா?
செம பேரு.
சரி சொல்லியா.
பேரு நான் பண்ற மாதிரி பண்ணான்.
நீ பண்ண வரையா மாட்டோம், அப்புறம் பேர் வந்துரும்.
பேர் வந்துடா. காலை விரி.
ஏன் காலை
பேர் கேட்கறதெல்லாம் போயிட்டு
ஓ காலை விரித்து வைக்க வேண்டும்.
காலை இப்படி விரி, காலை விரி போட்டா காலை விரி, காலை இப்படி விரி. நில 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 விரி, விரிடா பாருங்கள விரி.
யாரா பாடு?
ஐயோ நீ விரி, காலை விரி. சரியா? நான் நான் சொன்ன மாதிரி சொல்லலாம்.
நீ சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு
நான் சொல்லு. அண்ணா அண்ணா என்ன அண்ணா ஆறு
நடுப்புற நிக்குது தேரி, கையில குடு நூறு.
நடுப்புற நிற்கிற தேரு கையில கூட நூறு.
அப்புறம் சொல்றேன் என் பொட்டா என் பேரு
ஏய், இத சொன்ன யாரு?
யாரு கிடையாது.
அநியாயமா வச்சிடுறாங்க எல்லாரும்.
வட்ட வர வட்ட வர.
ஐயோ
என்ன பண்ற?
ஏய், உங்களிடத்தில் அழைத்திருக்க பொருள்கள் என்ன பொண்ணா என்ன இது?
ஆமா
பொன் பொருளா என்ன இது?
டேய், இல்ல நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு பொருளை கிடையாது, எல்லாம் கவரிங்.
ஆ நான் நான் ஒத்துக்க மாட்டான். ஐயோ ஒத்து கொள்ள மாட்டான். அவுத்து கொடுங்க.
என்ன வச்சுக்கணும்?
ஐயோ கைத்துல கத்து கையில கத்தியா.
ஏங்க நீங்க முட்டி போடுங்க, நாங்க அவுத்து தரோம்.
நீ முட்டி போடு, முட்டி போடு, நீ முட்டி போடு.
ஆறு முட்டி போடு. நான் நான் முட்டி போடி அவுத்து தருவீங்களா?
இல்லங்கடி, ஆமா,
முட்டி போட அவுத்து கொடுத்தீங்களா?
ஆ தருவோம்.
சத்தம் கொடுப்பீங்க? எப்படி பண்ண முட்டி?
ஏய் போடுங்க.
நல்லா கீழே குனிஞ்சு போடுங்க, நல்லா கீழே குனிஞ்சு போடுங்க.
கீழே குடிச்சு போடணும்.
ஆமா,
ஆமா
நான் முட்டி போட்டா
நாங்க எல்லாத்தையும் கைட்டி கொடுத்துருவோம்.
ஆயிரம் ரூபாய் வந்துடும் சரக்கு.
ஏங்க இங்க முட்டி போடுங்க.
முட்டி போடு, முட்டி போடு.
மொத்தம் குத்துருவியா?
சத்தியமா குத்துருவாங்க.
ஏங்க நகையை
முட்டி போட்டா
நீ முட்டி போடு, முட்டி போடு.
மட்டும் தர மாட்டோம், உங்களுக்கு முத்தமும் கொடுப்போம்.
முட்டு
ஆமா, முட்டி போடுங்க. கண்ணை மூடுங்க.
ஆமா,
புரியா? கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு.
நல்லா கையை இப்படி வைங்க.
கிட்ட வாங்க.
இன்னும் நல்லா கிட்ட வாங்க. இன்னும் கிட்ட நல்லா
கண்ணை மூடுங்க.
நீ கிட்ட வா.
கிட்ட அவ நேரா வைங்க.
கிட்ட வாங்கடி.
இன்னும் கிட்ட இப்படி வைங்க.
ஏங்க நாங்க சொல்றது சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
எப்படி தெரியுமா? அலற தளர கொடி சொல்லுங்க. அலற தளர கொடி.
அலற புலர தடி.
கட்ட
மெட்டல் ஆயிட்டான்.
அட பொட்ட, அலற தளர கொடி.
அலற புலர கொடி.
ஒரு பைத்தியக்காரனா?
ஏண்டி ஒரு ஒரு பைத்தியமா?
ஏங்க நாங்க சொல்றது சரியா சொல்லுங்க. அலற தளர கொடி.
அலற தளர கொடி.
நல்லா கையை இப்படி வச்சு இப்படி போ வந்தாக்கா.
அலற தளர கொடி.
அலற தளர கொடி.
நீ அடங்கல எங்க நாலு பேர் தாண்டி குடி.
யாரு சாணி? யார் யார்
ஏங்க
நானா சொன்னேன்?
இந்த அலற பொடி எடுன்றா?
புரியுதியா?
நாலு பேர் சாண்டி நான் குடிக்கிறேன்.
நீ குடிய
ஏய்,
இங்க வாங்க. நாங்க சொல்றது சொன்னா நாங்க சொன்னபடி எல்லாத்தையுமே செஞ்சிடுறோம்.
என்ன செய்ய?
நாங்க முதல்ல எது சொன்னாலும்.
என்ன செய்ய?
ஏங்க
ஓட்ட மாட்டா. அவன் ஓட்ட மாட்டான். கை காட்டினா போய் யாரு கை காட்டினா கம்முன்னு நின்னு கிடக்குற. அது மாதிரி ஓட்டாம
ஏங்க
போட்டாலும் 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 கொடுக்குற உனக்கு போ.
இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க தான் இங்க வாங்க.
கேளு, இன்னுதான் கூப்பிடு, என்ன கூப்பிடுறாங்க, என்ன கூப்பிடுறாங்க? கேளு, கேளு.
ஏங்க நாங்க முதல்ல எது சொன்னாலும் எஸ்ன்னு சொல்லணும்.
என்னங்க?
எஸ்
ஆமா, ரெண்டாவது எது சொன்னாலும் நோன்னு சொல்லணும்.
எஸ் சொல்லணும்.
நோ
முதல்ல எது சொன்னா என்ன சொல்லுவீங்க?
முதல்ல
எஸ் எஸ்.
முதல்ல எஸ் சொல்லணும்.
ஆமா, அதுக்கப்புறம் நோன்னு சொல்லணும்.
அவர் ஓ சொல்லணும்.
ஏய், நோ சொல்லலாம்.
No no no.
நோன்னு சொல்லணும்.
ஆ ஆ
சொல்றீங்களா? ஏங்க நீங்க பொட்டையா?
ஆ புசு.
சொல்றது கேளுடா.
ஏங்க நீங்க பொட்டையா?
ஆ எஸ்.
ஏய், என்ன என்ன கேக்குற தெரியாது.
ஏங்க
ஏய், இரு, அங்க கேளு.
என்ன கேட்டாவா?
முதல்ல எது கேட்டாலும் எஸ்ன்னு சொல்ல சொன்னேன். நீங்க பொட்டையா?
ஆ எஸ்.
நீங்க ஆம்பளையா?
ஆ எஸ்.
ஏய் ஏய், எஸ் என்ன என்ன எஸ் என்ன எஸ்? அங்க என்ன நோ சொல்ல தெரியாம என்ன பண்றீங்க?
ஆ நோ நோ சொல்லணும்.
ஆ கே சொல்லு.
ஆ சரி சரி.
ஏங்க நீங்க பொட்டையா?
Yes.
நீங்க ஆம்பளையா?
No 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 no.
உன்னை அடிச்சல அவனை நீ நல்லா வாங்கு இப்போ.
என்ன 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 வயசுக்காரனால இல்லையா?
ஆ என்ன கேட்டாவா?
அட அம்மா தாய்.
வயிற்று அதானே நீ என்ன கேட்டாங்க?
ஏங்க வந்த வேலையை விட்டு இதுக்கு பந்த காலை பிடிக்கணும்.
ஏய்,
நாங்களாம் யார் தெரியுமா?
யாரு?
இதெல்லாம் பொன்பொருளே கிடையாது, இது எல்லாம் கல்யாணி கவரி.
ஆ, நான் ஒத்துக்க மாட்டோம். அவுத்து கொடுங்க.
நாங்க ஏய், நாங்க எல்லாம் ஆம்பளை தெரியுமா?
அப்ப நான் பொட்டியானாக்கா? நீ ஏன் பண்ண பொட்டியானாக்கா?
ஏய், இந்த பொருளை பார்க்கணும், உரசி பார்க்கணும்.
ஏங்க உங்களுக்கு ஏன் சந்தேகம் வந்தாங்க?
ஏய்,
ஐயோ
எங்க உரசு?
ஐயோ, இப்ப கடைக்கு போறான், கடைக்கு போறேன்ல, முன்னாடி ஒரு கல்லு, பின்னாடி ஒரு கல்லு கட்டி வச்சிருந்தேன்.
ஆமா ஆமா, சேட்டிக்கல்ல கல் இருக்கும்.
ஆ, கல்லு இருக்கா?
ஆமா ஆமா ஆமா, கல்லு போட்டு வைப்பாங்க.
அது பித்திலியா? ஆ, அது தேய்ச்சி பாப்பா இல்ல, கல்லு போட்டு தேய்க்கிறான்ல, அதே தேய்ச்சி பாக்குறேன்.
நான் கல் எங்குது? சரி, கல்லு
ஐயோ, நம்ம திருட போறப்போ என்ன திருட போறதுல, நம்ம திருட போறதுல ஆ, அப்படியா போறீங்க?
ஏதோ செவத்துல பார்த்து இறக்கி வேண்டியதுதான்.
திருட போறதுல பயிர் வச்சிருப்பா.
ஓ, கல்லு கட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆ, கல்லு கட்டி வச்சிருக்கல. ஆ, அதுதான் வயிற்று நான் பொட்டாண்டா வயிற்று பாவி.
ஏய், ஏய்,
என்ன ஏங்க இது பித்தளை இது? ஏ, உந்தாவது காட்டி. உந்துவா உந்துவா.
ஏங்க எல்லாமே கவரிங் தான். நாங்களாம் யார் தெரியுமா?
யாரு?
விழாக்கள் நேரத்துல வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
என்னடா? ஆ. டேய், டேய், டேய்.
நிஜமா
தெரு வீதியிலே நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மங்கையர்.
பெண்கள்
அதனால் இவரத்தில் எந்த ஒரு பொருள் இருக்க போறது கிடையாது.
இருக்கு கிடையாது.
என்ன டேய், போது சாதாரண ஒரு பித்தளை கூட இருக்க போறது இல்லை.
ஆ. அதேதான்.